Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி ஈஸியான கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். 150 கிராமு பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்குறோம். 150 கிராமு அவரைக்காய், 100 கிராமு பீன்ஸு, பூண்டு 4-5 பல் பூண்டு, 2 ஸ்பூனு சாம்பார் பொடி, 1 டேபிள் ஸ்பூனு நெய், சுத்தமான நெய், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு, கேரட்டு 100 கிராமு, சின்ன வெங்காயம் 100 கிராமு, தக்காளி 2 பெருசு, 1 டீஸ்பூனு மிக்ஸ் பண்ணிய கடுகு, அரை டீஸ்பூனு வெந்தயம், ஒரு லெமன் அளவுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்குறோம். தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூனு ஜீரகம், எல்ஜி பெருங்காய பவுடரு எடுத்து வச்சுருக்கோம். தேவையான அளவு தனியா, கறிவேப்பிலை கொஞ்சம், காய்ந்த மிளகாய் 5, வெல்லம் கொஞ்சம். இதெல்லாம் வச்சு தாங்க நம்ம சாம்பார் பண்ண போகிறோம். எப்போதுமே நாம் எந்த குழம்பு வச்சாலும் சரிங்க, நம்ம ஃபஸ்ட்லேயே நம்ம இதெல்லாம் நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த குழம்பு செய்கிறதுனாலும் நம்ம தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 200 கிராமு சாம்பார் பருப்பு எடுத்துருக்குறோம், துவரம் பருப்பு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் பருப்பு எடுத்துக்கலாம். நான் 200 கிராம் நான் எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கிடலாங்க. சாம்பார் பருப்பு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி வச்சுங்க. இப்போ இந்த பூண்டு சேர்த்துருங்க. இதுலேயே மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனு, 1 டீஸ்பூனு உப்பு சேர்த்துடலாம். கேரட்டு சேர்த்துருங்க. நீங்கள் எல்லோ கேரட் வேணாலும் சேர்த்தலாம், நான் ரெட்டு கேரட் எடுத்திருக்கேன். இதெல்லாமே கழுவி நல்லா சுத்தமாக கழுவிட்டு தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். பூசணிக்காய் சேர்த்திட்டோம். இப்போ அவரைக்காய் சேர்த்துடலாம். பீன்ஸும் சேர்த்துருங்க. இப்போ தண்ணி 2.5 டம்ளர் சேர்த்துடலாம். 1 டம்ளர் ஊற்றிட்டோம். ஏன்னா காயிலையும் தண்ணி விடும் பாருங்கள். அரை டம்ளர்.
நம்ம இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம 2 விசிலுக்கு விட்டுருவோம். கேஸ் ஆன் பண்ணிட்டோம். இப்போ குக்கர் தூக்கி இதில் வச்சுருவோம். 2 விசிலுக்கு வரட்டுங்க. நான் வந்து 5 கிரீன் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூனு நம்ம மஞ்சத்தூள் தண்ணியில் சேர்த்துடலாம். நம்ம 1/2 அன் ஹவர் கழித்து இந்த கத்திரிக்காய் யூஸ் பண்ணாலும் காரில் அடிக்காது. அதனால தான் இதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் போடணும். பருப்பு வேக வரைக்கும், காய்கறியெல்லாம் வேக வரைக்கும் நம்ம வந்து இந்த கத்திரிக்காயை அரிஞ்சிக்கிடலாம். நான் கிரீன் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்படி ரெண்டாக ரெண்டாக சேர்த்துருவோம் கட் பண்ணி. நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயாக பார்த்து இப்படி வாங்கிக்கோங்க. நான் வந்து நீட் நீட்டமாக கட் பண்ணி போடுறேன். உங்களுக்கு வேணால் துண்டு துண்டாக நீங்கள் சின்னதாக கூட கட் பண்ணிக்கிடலாம். 5 காயும் கட் பண்ணியாச்சுங்க. அப்படி உங்களுக்கு கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்கனாக்கா நீங்கள் இன்னும் கத்திரிக்காய் அரை கிலோவில் பண்ணலாம், 1 கிலோ போட்டும் பண்ணலாம். தேவையான அளவுக்கு நம்ம வந்து காய்கறிங்களை சேர்த்துக்கிடலாம். பருப்பும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிடலாம். அப்படி 10 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்கு பண்ணுறதுனாக்கா. இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து இப்போ நம்ம 2 விசில் விட்டு நம்ம இறக்கி வச்சுட்டோம். பாருங்கள், இன்னும் தோசை இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். ஒரு 10-15 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு அவசரம்னாக்கா 3 விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ நம்ம எந்த அவசரம் இல்லைனாக்கா நம்ம ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அது வரைக்கும் நம்ம கடாய் வச்சு நம்ம இந்த கத்திரிக்காய் இதெல்லாம் நம்ம தாளிச்சுக்குவோம். நம்ம கடாய் வச்சு கேஸ் ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம 3 டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துருவோம். எண்ணெய் வந்து 2 நிமிஷம் இப்படி சூடாகணுங்க. சூடாகினதுக்கப்புறம் நாங்கள் மிக்ஸ் பண்ணிங்க கடுகு சேர்த்துருங்க. வெந்தயம் அரை டீஸ்பூன் இதை சேர்த்துருங்க. சீரகம் அரை டீஸ்பூனு, காய்ந்த மிளகாய் 5, சின்ன வெங்காயம் 150 கிராம். நல்லா பண்ணி விடுங்க, நல்லா கலந்து விடுங்க.
பிஞ்சளவு உப்பு சேர்த்துருங்க, 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துருங்க. இந்த ஆனியன் எல்லாம் ப்ரௌன் ஆகிடும். சீக்கிரமாக உப்பு சேர்த்துனோம்னா சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிடும். இப்போ வந்து கறிவேப்பிலை சேர்த்துருங்க. இதையும் நல்லா இப்படி கலந்து விடுங்க. தக்காளி சேர்த்துருங்க. இது நல்லா 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா 2-3 நிமிஷம் நல்லா வதங்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டுருங்க. நல்லா 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்படி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இப்படி தக்காளியை நல்லா இப்படி வதங்கிக்கணும். பாருங்கள், தக்காளி போட்டதே காணாமல் போயிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே இது நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை சேர்த்துருவோம். இன்னொரு 1/2 டீஸ்பூனு மஞ்சத்தூள் இதில் சேர்த்துருங்க. நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து நம்ம சால்ட் வந்து நம்ம பருப்புலேயும் சேர்த்துருக்குறோம், கத்திரிக்காயிலையும் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருங்க. இப்படி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதை வந்து பிளேட் போட்டு மூடி வச்சுருவோம். ஸ்டீம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிடுவோம். இது 3-4 நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். 2 வாட்டி ஓப்பன் பண்ணிட்டு நம்ம இதை வந்து கலந்து விடணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக ஈஸியாக ஒரே பாயிலில் இது வெந்துடும். அதனால தான் நம்ம எண்ணெயிலேயே இது வதக்கணுங்கிறது. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துருங்க. 2 டீஸ்பூனு சாம்பார் பவுடரும் சேர்த்துருங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துருங்க. இப்போ இந்த வெல்லத்தையும் சேர்த்துடணும். நல்லா கலந்து விடுங்க இந்த மாதிரி.
இந்த நெய்யும் சேர்த்துருங்க. இப்படி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மாதிரி பிளேட் போட்டு மூடிட்டு கொஞ்சம் ஸ்டீமு வேகப்படுத்திக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்கட்டும். விசிலெல்லாம் கேஸ் எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. எல்லா காயும் நல்லா வெந்து வந்துருக்கு பாருங்க. சூப்பராக வெந்துருச்சு. 3-4 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கத்திரிக்காய் பாருங்கள், ஒரே ஆவியில் வெந்துடும். இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் வந்து நிறைய சேர்க்க போகிறதில்ல, 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்திட்டோம். இது கொதி வரும்போது பார்த்து இந்த பருப்பு நம்ம சேர்த்துருவோம். தேவையான அளவுக்கு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 3/4 டம்ளர் தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு போட்டுக்கிறேங்க. நான் செக் பண்ணிவிட்டு போட்டுட்டேன் உப்பு. இது வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்குதுங்க சாம்பார். நான் இடையில ஒரு வாட்டி நான் கிளறி விட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் இடையில கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சாம்பார் இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி குழம்பு வைக்கும்போது நல்லா சூப்பராக இருக்குங்க. காய்ங்கெல்லாம் இந்த மாதிரி வதக்கி குழம்பு வைக்கும்போது கத்திரிக்காயெல்லாம் நல்லா குக் ஆகிடுச்சிங்க. குழம்பு நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. 3-4 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கிடுவோம். நம்ம ஈஸியான சுவையான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வீடே மணக்கும்படி கத்திரிக்காய், காய்கறிங்க இது எல்லாமே சுவையான காய்கறிங்க போட்டு நம்ம குழம்பு வச்சுருக்குறோம். சுவையான கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆகிடுச்சிங்க. ஈஸியாக சுலபமாக நீங்கள் குழம்பு வச்சிடலாம். ரைஸ் கூட சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் தனியாக ஆட் பண்ணிக்கலாம்.
சுட சுட சூடாக கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு நான் பண்ணி காட்டிட்டேங்க. நீங்களும் இதேமாரியே ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.